யஸ்யா பவத்பக்தஜனார்த்திகந்துः பிதృత్வமன்யேஷு விசாரியதோர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. ஹிந்து தர்மங்களில் பலவிதமான பண்டிகைகள்லாம் கொண்டாட வேண்டி சொல்லியிருக்கு. எதுக்குன்னு சொன்னால் அதில் ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு தாத்பரியம் இருக்குது. தாத்பரியம்னா அதில் ஒரு பொருள் இருக்குது. எதுக்கு இதை பண்ணணும், எதுக்கு இதை பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு பலன் உண்டு. உத்தேசமாக ஒரு காரியம் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நமக்கு எப்படி தெரியும்னு கேட்டால் அவள் நமக்கு இந்த சாஸ்திரங்கள்னால தான் தெரியும். அதுதான் சனாதன தர்மம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த சனாதன தர்மத்தில் பலவிதமான பண்டிகைகள் சொல்லியிருக்கு. அதாவது உத்தராயணம் தட்சிணாயனம்னு ரெண்டு அயனம். அந்த அயனத்தில் தட்சிணாயனம் பிறந்தா எல்லா பண்டிகைகளும், அதாவது இதிலேருந்து ஆரம்பித்த நவராத்திரி, தீபாவளி, திருக்கார்த்திகை, ஆருத்ரா தரிசனம், இப்படி எல்லாம் வரும். தை பிறந்தால் கல்யாணங்கள் நடக்கும்னு சாதாரணமாக ஒரு சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கு. அதில் இந்த நவராத்திரி முடிஞ்ச உடனே, நவராத்திரி எதுக்குன்னு சொன்னால் ஒம்பது நாளில் பகவானை சேவித்து உற்சவங்கள்லாம் நடக்கும். அதில் சேவித்து அதனால் அவனுடைய அனுகிரகமானது நமக்கு கிடைக்கும். அந்த அனுகிரகத்தினுடைய பலனால் மேலே நமக்கு உடனே தீபாவளி வரும். தீபாவளின்னு சொன்னால் தீப ஆவளி, தீபத்தினுடைய வரிசைகள், தீபத்தை ஏற்றி கொண்டாட வேணும். எதுக்கு அப்படி கொண்டாடணும்னு சொன்னார்? அதாவது நரகாசுரன் ஒருத்தன், அவன் வந்து ருக்மிணிக்கும் கிருஷ்ணனுக்கும் பிறந்தவன் தான். அந்த நரகாசுரனை பகவான் என்ன பண்ணினா அவளையே விட்டு கொல்ல அவனை சம்ஹாரம் பண்ண முடியுமாக. நம்ம இடத்துலையே எல்லாருக்கிடத்துலையும் இருக்க அந்த குணம், அதாவது மதம், ஆச்சரியம், அகங்காரம், காமம், கோபம், தாபம், இதெல்லாம் இருக்கோ இல்லையோ, நம்மகிட்ட இருக்கோ இல்லையோ, இந்த குணங்களைத்தான் அடிக்கிறதுக்கு பகவான் அவதாரம் பண்ணுறான்னு சொல்கிறது. அந்த மாதிரி அவனை அழிக்கிற போது அவன் சொன்னான், என்னை நான் தப்பு பண்ணினேன், அதனால் என்னை அம்மாவுட்டியே என்னை சம்ஹாரம் பண்ண சொல்லிட்டு, ஆனால் இந்த தினத்தை எல்லாரும் உலகத்தில் எல்லாரும், அதாவது சனாதன தர்மத்தையும் ஹிந்து தர்மத்தையும் அனுஷ்டிக்கிறவாள் எல்லாரும் அவசியம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டான். அதனால்தான் இந்த தீபத்தினுடைய விளக்கை ஏற்றி அதை கொண்டாடுறதுன்ட்டு ஒரு பழக்கம். நம்ம தமிழ் தேசத்தில் விளக்கை ஏற்றி கொண்டாடுறதுங்கிறது குறைச்சல். பாக்கி மாநிலங்கள் இருக்கும் அதிலெல்லாம் தீபத்தை ஏற்றி தீபத்தை கொண்டு வரணும். அது பிடிச்சிட்டு அன்றைக்கி எப்போவுமே சாஸ்திரப்படி விடிய காலையில், அதாவது சூரியோதயத்துக்கு முன்ன எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணக்கூடாது. சாஸ்திரமான விஷயம், எண்ணெய் தேய்ச்சிக்க கூடாதுன்ட்டு. ஆனால் அன்றைக்கி மட்டும் விசேஷமாக எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணணும். அபியங்க ஸ்நானம்னு பேர். அது அபியங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணணும். எப்போவுமே அதாவது ஒரு வைத்திய முறையிலையும் ஒரு இது சாஸ்திரம். விடிய காலால் எண்ணெய் தேய்ச்சுண்டா அது என்ன ஆகும், ஜுரத்தை உண்டு பண்ணும், ஜலதோஷத்தை உண்டு பண்ணும். இதனால் சிரமங்கள் ஏற்படும். அதனால் கூடாதுன்னு சொல்கிறார். அது பண்ணி அந்த இதில் வெந்நீரில் ஸ்நானம் பண்ணணும். வெந்நீரில் வந்து கங்கையும் எண்ணெயில் வந்து லக்ஷ்மியும் வாசம் பண்ணுறா அப்படிங்கிறதாக சாஸ்திரங்களில் சொல்கிறது. அதனால அன்றைக்கி ஸ்நானம் பண்ணி பகவானை நினச்சிண்டு இந்த ஒரு தீபாவளியை கொண்டாடணும். அது என்ன பண்ணால் பட்டாசு வெடிக்கிறது தான் சாஸ்திரங்கள் தான். நாம் ஒன்று பட்டாசு வெடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஆனால் ஒரு சாஸ்திரங்களில் இருக்கிறது தான் பண்ணுறோம். அந்த மாதிரி கொண்டாடி அந்த தினத்தில் நாம் என்ன பகவான்கிட்ட பிரார்த்திக்க, எதுக்கு இந்த பண்டிகையை கொண்டாடுறோம்னு சொன்னால், விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு என்னிடத்துல இருக்கக்கூடிய அஜ்ஞானம், அஜ்ஞானங்கிறது அறியாமை இருக்க, அந்த அறியாமையான இருளானது போய் நல்ல ஒளி ஏற்படணும். எப்படி ஒரு சின்ன ஒரு விளக்கை நல்ல இருட்டான இடத்துல ஏற்றி வச்சோமா வச்சோம்னா அந்த விளக்கு எப்படியானது அந்த இடத்த பூரா பிரகாசம் பண்ணுறதோ அந்த மாதிரி எங்களுடைய மனசில் இந்த நல்லமான ஒரு தீபத்தை ஏற்றி மனசில் உள்ள கல்மஷங்கள், அதாவது அழுக்குகள், அழுக்குன்னா உடம்புல இருக்க அழுக்குன்னு இல்லை, மனசில் உள்ள அழுக்குகள், அதாவது காம கோபாதிகள்லாம் இருக்கு, அந்த அழுக்குகளெல்லாம் போக்கி நல்லதை உண்டு பண்ண வேணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் சொல்கிறது. அதோடு இல்லாத அங்கே தர்மசாஸ்திரங்களில் இந்த வெடி வெடிக்கிறதுக்கு காரணம் வேணுமே இல்லையா? நம்ம வீட்டில் வெடி வெடிச்சுடலாம்னு இருக்க முடியுமா? இல்லை. உல்காமுகா அப்படிங்கிறார். உல்கம்னா எரியற குச்சி, அந்த குச்சியை வச்சுட்டு அதை இது பண்ணணுங்க. அதுதான் இப்போ நம்ம பட்டாசு கொளுத்துறதுக்கு பண்ணுறோமே. அந்த மாதிரி சாஸ்திரங்களில் சொன்னது என்னென்னா, எப்படி நமக்கு வந்து பகவானிடத்தில் அபிமானம், அவன்தான் நமக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறது ஏற்படணுங்கிறதுக்கோசரம் தான் இந்த மாதிரி ஒரு பண்டிகைகள்லாம் கொண்டாடுறா. அதுலேயும் தீபாவளியானது ரொம்ப வசந்த பண்டிகை. அன்றைக்கி வந்து எல்லாரும் நான் சொல்லுவாள், கால பின்னெல்லாம் கேட்குறது இப்போல்லாம் தெரியல, கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு தான் கேட்பான். தீபாவளி அன்னைக்கு கார்த்தால ஒருத்தருக்கு ஒருத்தர் விசாரிச்சு தீபாவளி ஆச்சான்னு கேட்கறதில்ல, கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னா என்னென்னா கங்கை அனுபவம் இந்த தீர்த்தத்தில் இருக்கா அப்படிங்கிறதுனால. அதுவும் துலா மாதத்துக்கு ரொம்ப விசேஷம். துலா மாதங்கிறது ஐப்பசி மாதம். அந்த அதில் என்ன காரணம்னு சொன்னால், எல்லா நதிகளும் காவேரியில் வந்து தன்னுடைய பாபங்களெல்லாம் போக்கிக்கிறா அப்படிங்கிறதுனால இந்த காவேரி மகாத்மியத்தில் அப்படி சொல்கிறார். அப்பேற்பட்ட தீபாவளி பண்டிகையானது நாம் எல்லாராலையும் ஒன்றும் இல்லாட்டாலும் கொண்டாட வேணும் அப்படிங்கிறதா, ஒன்றும் இல்லைன்னா ஒரு தீபத்தையாவது ஏற்றி பெருமாளுடைய சன்னதியிலையோ வாசல்லையோ பெருமாளுடைய ஒரு தீபத்தை ஏற்றி வச்சோம்னா அந்த தீபத்தினால நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒளி உண்டாகும் அப்படிங்கிறதாக சாஸ்திரங்கள் சொல்லியிருக்குது. அதை நாம் எல்லாரும் அனுஷ்டிச்சு பண்ணணும். நம்மளுடைய பாப்பங்கள்லாம் போய் பகவானுடைய அனுகிரகத்தினால நமக்கு புண்ணிய விசேஷங்கள் புண்ணியங்கள்லாம் உண்டாகி அதனுடைய காரணத்தினால பகவத் பக்தி ஏற்பட்டு பகவத் பக்தியினால ஞானத்தை ஏற்படும். ஞானம் ஏற்பட்டால் நமக்கு இந்த சம்சாரங்கள் எல்லாம் இதெல்லாம் வந்து இது இல்லை, பகவான் ஒத்தந்தான் முக்கியம் அப்படிங்கிறதாக எண்ணம் ஏற்பட்டு நமக்கு அவனோடையே இருக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த தீபாவளி பண்டிகையானது நாம் எல்லாரும் கொண்டாடுறோம். எல்லாருக்கும் ஒரு பெரிய மகான்களுடைய அனுகிரகம் கிடைக்க வேணும்னுட்டு இந்த DD Tamil சேனல் அப்படிங்கிறவ வந்து ஒவ்வொரு வருஷமும் இது மாதிரி ஒரு எடுத்து அந்த எல்லா மகான்கள்ட்டையும் போய் அங்கங்கே போய் எடுத்து அதை நாம் எல்லாரும் அனுபவிக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக தெரிஞ்சு பண்ணுற. அதை நாம் எல்லாம் அனுபவித்தா எதுக்கோசரம் அந்த பகவானுடைய அனுகிரகமானது நமக்கு நன்னா கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் யாராவது ஒருத்தர் காரியம் ஒரு காரியம் செய்யணும். எல்லாருக்குமே இந்த காரியம் செய்ய முடியுமா இல்லையாங்கிறது இல்லாத அவள் அந்த தமிழ் சே DD Tamil சேனலுங்கிறதுல ஒரடா அப்படின்னு ரொம்ப வசதியாக பண்ணுறான். நம்ம நல்லா இருக்குது எல்லா மகான்கள்ட்டையும் பேட்டி எடுத்து அதை அப்படியே போட்டு கார்த்தால தீபாவளி அன்றைக்கி நாம் வந்து நேராக போய் பார்க்க முடியாது. இது அந்த டிவி மூலமாக பார்த்து நாம் எல்லா மகான்களுடைய அனுகிரகத்தை பெறலாம். அதை பெற்று எல்லாரும் க்ஷேமமாக இருக்க முடியுமாக. எல்லாரும் தீபாவளி பண்டிகை கொண்டாடி சகல க்ஷேமத்தையும் அனுபவிக்க முடியுமாக நம்ம ஆராத்தியமான மாலோலன் திருப்படியில் பிரார்த்தனை பண்ணி எல்லாருக்கும் மங்களாசாசனம் பண்ணுறோம். நாராயணன்.
வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நம்முடைய பாரத தேசம் மிக பழமையான உயர்ந்த கலாச்சாரத்தை நாகரீகத்தை பின்பற்றி வருகிறது. அதற்கு வேதங்களும் சாஸ்திரங்களும் புராணங்களும் நமக்கு வழிகாட்டிகளாக நல்வழிப்படுத்தி மக்களை அமைதியும் சுபிட்சமும் வளர்ச்சியும் உடைய நாடாக நம்முடைய நாடு விளங்கி வருகிறது. அந்த வேத நெறியை சாஸ்திர மாண்புகளை நாம் பின்பற்றி வருவதனாலே இளமையில் கல் என்று சிறிய வயது முதல்லேயே தர்மம், பக்தி, சேவை, ஒழுக்கம், பிறருக்கு உதவி செய்தல் என்று நல்ல மரபு, நல்ல பண்புகள் இருந்து வருகின்றன. ஆகவே இந்த தேசத்திலே தர்மத்தை நிலைநிறுத்துவது என்பது முக்கியம் என்று இறைவன் கருதி அவதாரங்களை இந்த பூமியிலே செய்து வருகிறார். அப்படி வாமனாவதாரம், நரசிம்ம அவதாரம், ராமாவதாரம் என்ற வரிசையிலே கிருஷ்ணாவதாரம் அமைந்திருக்கிறது. அந்த கிருஷ்ண அவதாரத்திலே பதினெட்டு அத்தியாயங்களை உடைய பகவத்கீதையை குருக்ஷேத்திரத்திலே கிருஷ்ண பரமாத்மா மக்கள் அனைவருக்கும் அர்ஜுனன் வழியாக உபதேசத்தை அளித்து, அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்கிற இந்த அரிதாக கிடைத்த மனித பிறவியிலே நாம் ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து அமைதி வழியிலே நடந்து கொண்டு அனைவருக்குமாக பிரார்த்தித்து அனைவரும் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று பகவத்கீதையின் மூலமாக உபதேசிக்கிறார். ஆகவே நம்முடைய நாட்டிலே இன்றைக்கு நாம் பொருளாதார ரீதியிலே சிறப்பாக வளரக்கூடிய நிலையிலே நவராத்திரி தீபாவளியை ஒட்டிய இந்த காலத்திலே மனதிலே இருக்கக்கூடிய ஏழ்மையை நீக்குவதற்கு தர்மத்தின் வழி மக்கள் நடக்க வேண்டும். சோம்பேறித்தனமும் ஆடம்பரமும் அற்ற, அசூயை பொறாமை துவேஷமற்ற, நல்லொழுக்கம், நல்ல எண்ணம், நல்லிணக்கம், இப்படி நல்ல சிந்தனைகளுடன் நம்முடைய பஞ்சபூதங்கள், நிலங்கள் வளமாக இருந்து சாரமாக இருந்து நீர்வளம் பெருகி அக்னி, அதாவது வயிற்றிலே இருக்கக்கூடிய ஜாடராக்னியிலிருந்து ஆரம்பித்து நமக்கு தேவையான அந்த தேஜஸ் என்பதானது வளர்ந்து நல்ல சுவாசம், நல்ல மாசற்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விண்ணிலேயும் சரி மண்ணிலேயும் சரி நாம் சாதனைகளை புரிந்து பஞ்சபூதங்களுடைய ஒரு சமன்வயம், ஒரு நல்ல ஒரு இணக்கம் ஏற்பட்டு சமநிலையில் இருந்து, அதிகமாக இருந்தால் இயற்கை பேரிடர்கள் ஏற்படுகின்றன. அப்படி இல்லாமல் மக்கள் அனைவரும் பொறுப்புடனும் பொறுமையுடனும் பெருமையுடனும் இருப்பதற்கு அந்த பகவத்கீதையை படித்து புரிந்து கொண்டு அந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அருளாலே அருளும் பொருளும் கொண்ட தேசமாக வேலை வாய்ப்புகள், நல்ல மேல் படிப்புகள், இந்திய நாட்டிலேயே மேல் படிப்புகள், இந்திய நாட்டிலேயே நல்ல சிறந்த மருத்துவம், மகத்துவம் வாய்ந்த கோயில்களை தரிசித்து புண்ணியத்தை பெறுதல் என்று பெற்றோர்களை பெரியோர்களை நல்ல விதமாக நாம் கவனித்து கொள்ளுதல், நம்மளுடைய குடும்ப பாரம்பரியம், குடும்ப பழக்க வழக்கங்களை காலங்காலமாக யுகம் யுகமாக நாம் பின்பற்றி வரக்கூடிய நல்ல பண்புகளை, நல்ல குணங்களை, நல்ல ஆசார கோவைகளை நாம் பின்பற்றி அனைவரும் நல்ல அதிகாரத்தை பெற்று நரக சதுர்தசி தீபாவளி என்கிற இந்த புண்ணிய தினத்திலே அனைவரும் தைலே லக்ஷ்மிஹி ஜலே கங்கா என்கிற பக்தியுடன் புனித நீராடி லக்ஷ்மி கட்டாட்சத்துடனும் கங்கை தேவியினுடைய புண்ணியத்தையும் பெற்று சிறந்து விளங்க வேண்டுமாய் இந்த தீபாவளி நன்னாளிலே அந்த கிருஷ்ண பரமாத்மாவையும் குரு பரம்பரையையும் அன்னை காமாட்சியையும் பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கிறோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. தீபமங்கள ஜோதி நமோ நம.
இன்று தீப ஒளி திருநாள். எங்கும் மகிழ்ச்சி பொங்கட்டும், அன்பும் அரவணைப்பும் பொங்கி வழியட்டும். தித்திக்கும் தீபாவளி திருநாளை நாம் எப்படி கொண்டாட வேண்டும்? அசுரன் அழிந்தான், ஆனால் நமக்குள் இருக்கிற அரக்க குணங்கள் அழிந்ததா? அரக்கன் அழிந்தான் என்று நாம் பட்டாசு வெடித்து புத்தாடை உடுத்தி தித்திக்கும் இனிப்புகள் பரிமாறுகிறோம். உள்ளத்திற்குள் இனிமை இருக்கிறதா? நான் தேர்வில் வெற்றி பெறவில்லை, பரவாயில்லை, என் தோழனும் வெற்றி பெறவில்லையே என்ற மகிழ்ச்சி. என் மகனுக்கு வேலை கிடைக்கவில்லை, என் நண்பன் மகனுக்கும் வேலை கிடைக்கவில்லை, அதில் ஆனந்தம். என் பெண்ணுக்கு திருமணம் நடக்கவில்லை, பரவாயில்லை, என்னுடைய நண்பனின் பெண்ணுக்கும் திருமணம் நடக்கவில்லை என்று பிறரின் துன்பத்தை, பிறரின் இயலாமையை, பிறரின் வருத்தத்தை நாம் மகிழ்வாக நினைத்தால் நமக்குள் எப்போது அரக்கன் அழிவான்? என்றோ நரகாசுரன் அழிந்து விட்டான். நித்தம் நித்தம் நமக்குள் அரக்க குணம் கூடிக்கொண்டே இருக்கிறது. அது எப்போது விடைபெறுகிறதோ அப்போதுதான் மனதில் ஆனந்தம் தோன்றும், மகிழ்ச்சி தோன்றும். மனதில் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் தோன்றுகிற நாள்தான் தித்திக்கும் தீபாவளி திருநாள். பாருங்கள், கண் பார்வை இல்லாத ஒருவர், நடக்க முடியாத ஒருவர் நண்பர்களாக ஜோடி சேர்ந்தார்கள். கண் பார்வை இல்லாதவர் என்ன செய்வார் என்றால், நடக்க முடியாதவரை தன் தோளிலே தூக்கி வைப்பார். நடக்க முடியாதவர் அவர் தோளில் அமர்ந்து கொண்டு சவாரி செய்வார். பார்வை இல்லாதவருக்கு வழி சொல்லிக்கொண்டே போவார். இதுதான் அவர்கள் வாழ்க்கை பயணம். சாலை பயணமும் வாழ்க்கை பயணமும் ஒருவருக்கொருவர் உதவியாய் இருந்தது.
இதை பார்த்து ஆனந்தப்பட்டு ஆண்டவன் ஒரு நாள் அவர்களுக்கு அனுகிரகம் செய்கிறார். ஆண்டவன் இருவேரையும் தனித்தனியாய் சந்தித்து, பார்வை இல்லாதவருக்கு நான் இரண்டு வரங்களை தருகிறேன் கேள் என்கிறார். பார்வை இல்லாதவர் சொல்லுகிறார், கண் பார்வை இல்லை என்றால் எவ்வளவு கொடுமை, அது என் எதிரிக்கு கூட வரக்கூடாது, அதனால் எனக்கு கண்ணொளியை தாருங்கள் என்கிறார். நடக்க முடியாத கண் பார்வை இல்லாதவர் கண்ணொளி இல்லை என்றால் எவ்வளவு கொடுமை, அதனால் எனக்கு கண்ணொளியை தாருங்கள் என்கிறார். இறைவனும் அவருக்கு கண்ணொளி வழங்குகிறார். இப்போது இரண்டாவது வரத்தை கேளுன்றார் கடவுள். ரெண்டாவது வரமா, இந்த நடக்க முடியாத என் நண்பன் இருக்கானே, அவனுக்கு கண் பார்வை போகணும். கண்கள் இல்லை என்றால் எவ்வளவு துன்பம், கண்ணொளி இல்லை என்றால் எவ்வளவு துன்பம் என்பதை அவன் உணர வேண்டும். அதற்காக அவனுக்கு கண்களை இழக்கச் செய்யுங்கள் என்று இரண்டாவது வரம் கேட்டார். முதல் வரம் தான் மகிழ்வதற்கு, இரண்டாவது வரம் தன் நண்பன் துன்பப்படுவதற்கு. இதே மாதிரிதான் பார்வை நடக்க முடியாதவரும் வரம் கேட்டார். முதல் வரமாக கால்களை தாருங்கள் கடவுளே என்றார். கால்கள் கிடைத்த பிறகு, அதோ பார்வையில்லாத என் நண்பன் இருக்கிறானே, அவனுக்கு கால்களை இழக்கச் செய்யுங்கள், அதுவே நான் வேண்டும் இரண்டாவது வரம் என்றார். மீண்டும் என்ன நடந்தது? ஒரு பார்வை இல்லாதவரும் நடக்க முடியாதவரும் சேர்ந்து வாழ வேண்டிய கட்டாயம். சேர்ந்து வாழ்வது இன்பத்தில் அமைய வேண்டும். துன்பத்திலும் பிறரை துன்புறுத்துவதிலும் ஒருபோதும் சேர்ந்து வாழ்வது மகிழ்ச்சியை தராது. அது நண்பர்களாய் இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாய் இருந்தாலும் சரி. இன்றைய இளைஞன் தனக்கு வாழ்க்கை துணையை தேடுகிறான். எப்படி தேடுகிறான்? இணையதளத்தில் அவன் விடுகிற கேள்வி இதுதான், செய்தி, மெசேஜ். எனக்கு பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, ஒரு வாழ்க்கை துணையை தாருங்கள். ஆனால் எனக்கு வாழ்க்கை துணை எப்படி இருக்க வேண்டுமென்றால் வசதியான பெண்ணாக இருக்க வேண்டும் என்று செய்தி அனுப்புகிறான். இணையதளத்தில் அவனுக்கு பதில் செய்தி கிடைக்கிறது. இருபது வயசுல ஒரு பெண் இருக்குப்பா, திருமணம் செஞ்சா ரெண்டு லட்சம் தருவாங்க. இருபத்தஞ்சு வயசுல ஒரு பெண் இருக்கு, அதை திருமணம் செஞ்சா மூணு லட்சம் தருவாங்க. முப்பது வயசுல ஒரு பெண் இருக்கு, அதை திருமணம் செஞ்சா நாலு லட்சம் தருவாங்க. இளைஞன் இப்போது அடுத்த கேள்வியை கேட்டான். ஐம்பது வயதில் பெண் இருக்கிறதா என்று கேட்டான். அவனது நோக்கம் என்ன? தனக்கு ஐந்து லட்சம் வேண்டும் என்று. பணம்தான் வாழ்க்கை என்று நகர்ந்து கொண்டிருக்கிறது இளைய தலைமுறை. வாழ்க்கைக்கு பொருள் தேவை.
அதைப்போல நாம் வாழ்வதிலும் பொருள் தேவை. நம்முடைய சங்கத்தமிழ் சாரம் எதை தெரிவிக்கிறது? இல்லென்று இரப்போர்க்கு இயைவது கரத்தல், வல்லா நெஞ்சம் வலிப்ப நம்மினும் பொருளே காதலர் காதல். பழந்தமிழகத்து இளைஞன் திரைகடல் ஓடினான், திரவியம் தேடினான். சேர்ந்த செல்வத்தை தான் உண்டு மகிழ்ந்திடாமல் உறவுகளும் சுற்றமும் நட்பும் சூழ சேர்ந்து வாழ்ந்தான். அந்த வாழ்க்கை போக்கு இன்றைக்கு என்ன ஆயிற்று? மேட் ஃபார் ஈச் அதர் என்பதுதான் வாழ்க்கை தத்துவம். கணவன் மனைவி என்ற இணையர் இணையர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வது. கெட்டுப்போனவர்கள் எப்போதும் விட்டுக் கொடுப்பதில்லை. விட்டுக் கொடுப்பவர்கள் விட்டுக் கொடுப்பவர்கள் ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. அந்த வாழ்க்கையை நமக்கு மனிதர்கள் கற்றுத்தருகிறார்களோ இல்லையோ, பறவைகளும் விலங்குகளும் கற்றுத்தருகிறது. சங்கத்தமிழ் பாடலிலேயே இன்னொரு செய்தி. ஆண்மான் ஒன்றும் பெண்மான் ஒன்றும் இணையாய் வாழ்ந்தது. நல்ல கோடை காலம், வெயிலின் உச்சம். அந்த வெயிலின் உச்சத்தில் தாகம் தீர்ப்பதற்காக ஒரு தண்ணீர் துறையை நோக்கி போகிறார்கள். இரண்டு இணையர்களும், ஆண்மானும் பெண்மானும் போகின்றன. அங்கு பார்த்தால் தண்ணீர் இல்லை. மிக குறைவான நீர் சேறும் சகதியுமாய் இருக்கிறது. சேறும் சகதியுமாய் இருக்கிற நீரை இரண்டு இணை மான்களும் அருந்த பார்க்கிறது. ஆண்மான் அருந்துவதைப் போல நடிக்கிறது. நம்ம பெண்மான் அந்த தண்ணியை தாகம் தீர்த்துக்கிறட்டும் என்று ஆண்மான் அந்த சேறும் சகதியும் நிறைந்த மிக மிக குறைவான தண்ணீரை அருந்துவது போல நடிக்கிறது. பெண்மான் என்ன செய்யுது? அதுவும் நம்ம ஆண்மான் தண்ணி தாகம் தீர்த்துக்கிறட்டும் என்று அதுவும் அருந்துவது போல் நடிக்கிறது. ஆணும் பெண்ணுமாகிய அந்த மான் இணைகள் தண்ணீர் குடிப்பது போல் தாகம் தீர்ப்பது போல் நடிக்கின்றன. ஆனால் தாகம் தண்ணீர் குறையவில்லை. அந்த தண்ணீர் குறையாததற்கு என்ன காரணம்? இரண்டு மான்களுக்கும் இருக்கிற அன்பின் அடித்தளம். அன்பின் அடித்தளம் இருந்தால் வாழ்க்கையின் மகிழ்ச்சி எப்போதும் பூத்துக் குலுங்கும். அந்த மகிழ்ச்சி கொண்டாடுவதுதான் திருமணமாகிய முதல் தீபாவளியை தலை தீபாவளி என்று கொண்டாடுவோம். எதற்கு தலை தீபாவளி? தலைமை தாங்கி நடத்துகிற தீபாவளி அல்ல. எல்லோரும் மகிழ்ந்திருக்க, தாங்களும் மகிழ்ந்திருக்க கொண்டாடும் தீபாவளி. பெற்றோர்களும் உறவுகளும் சுற்றமும் குடும்ப உறவுகள் அனைத்தும் சேர்ந்து மகிழ்ந்து கொண்டாடுகிற தலை தீபாவளி. அதை இணையர்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடட்டும். தீபாவளி முடியப் போகிறது. அடுத்த நாள் முருகப்பெருமானின் திருவிழா தமிழகமெங்கும் தொடங்குகிறது. சஷ்டி பெருவிழா.
தீபாவளியின் இரண்டு நாட்களில் சஷ்டி பெருவிழா இந்த ஆண்டு தொடங்குகிறது. சூரசம்ஹாரம் வழக்கம் போல் நடைபெறுகிறது. முருகக் கடவுள் சூரனை வதைப்பார், அழிக்க மாட்டார். காரணம், தீயவரை நல்லவராக மாற்றுவதே பக்தி நெறி என்று முருக பக்தி நெறியில் தீயவர்களை அழிக்காமல் ஆழ்க தீயதெல்லாம் என்று தீயவர்களை நல்லவர்களாக மாற்றுவதைப் போல சேவல் கொடியாகவும் தான் அமர்ந்து செல்லும் பறந்து செல்லும் வாகனமாக மயிலாகவும் சூரபன்மனை மாற்றிவிடுகிறார். சூரபன்மன் மயிலாக சேவலாக மாறிவிட்டார். தீமை நன்மையாக மாறிவிட்டது. தீமை நன்மையாக மாறுகிற நிலை நோக்கி தீப ஒளி திருநாளில் நாம் சிந்திப்போம். அனைவருக்குமே இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.